ஆகாஷவாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
வணக்கம் நேயர்களே. 2025-26 நிதியாண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செஞ்சிருக்காங்க. பல அறிவிப்புகள் இதில் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த அறிவிப்புகள் நமக்கும் மட்டும் இல்லாம நம்ம நாட்டுடைய பொருளாதாரத்திலும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்பது குறித்து கலந்துரையாடுவதற்காக நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த பட்ஜெட்டை பார்க்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான அம்சமா என்ன விஷயம் தோணுது?
இந்தியா அடுத்த ஓராண்டு அல்லது சில ஆண்டுகளில் சந்திக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்கள் என்னவென்பதை பற்றிய ஒரு தொலைநோக்கு பார்வை அரசாங்கத்திடம் இருக்கிறது. அந்த தொலைநோக்கு பார்வையினுடைய வழிகள் என்ன என்பதை மிக முக்கியமாக உணர்ந்து கொண்டு புரிந்து கொண்டு இந்த பட்ஜெட் வடிவமைப்பு செய்யப்பட்டதாக தான் நான் கருதுகிறேன். உதாரணமாக ஜனவரி 20 டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவினுடைய அதிபராக பொறுப்பேற்ற பின்னர் அவர் பல நாடுகள் மீது இந்த வரி விதிப்பை செய்து வருகிறார். அப்போது ஒரு மிக முக்கியமான ஒரு சிக்கலை நாம் ஒருவேளை எதிர்கொள்ளலாம். என்னன்னா, நம்முடைய ஏற்றுமதிகளுக்கும் வந்து ஒரு விதமான வரி விதிப்பு கூடுதலாக ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அந்த விதமான ஒரு அச்சம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் இது வந்து நம்மை பற்றி இருக்கக்கூடிய ஒரு, ஏன்னா நம்முடைய பெரும்பாலான பொருட்கள் வந்து அமெரிக்காவுக்கும் இதர நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஒருவேளை அதனால் நமக்கு வந்து ஒரு விதமான தேக்கம் ஏற்பட்டு விடலாம் அல்லது அப்படின்ற ஒரு அச்சம் ஒன்று பொதுவாக எல்லார் மனதிலும் இருக்கிறது. ஒன்று. இரண்டு, கடந்த ஓராண்டாகவே நாம் பார்க்கக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், நம்முடைய அர்பன், அதாவது நகர வாழ் மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய கன்சம்ஷன் சொல்லக்கூடிய நுகர்வு படிப்படியாக சரிந்து வருகிறது என்ற ஒரு தோற்றம் ஒன்று தொடர்ச்சியாக இங்கே எழுப்பப்பட்டு வருகிறது. அப்படி என்றால் நாம் நம்முடைய பொருளாதாரத்தை வலுப்படுத்த வேண்டும், எதிர்காலத்தை மேலும் ஸ்திரப்படுத்த வேண்டும் என்றால் உள்நாட்டு கன்சம்ஷன், உள்நாட்டு நுகர்வை நாம் இன்னும் மேலும் மேலும் அதிகப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. ஒன்று. இரண்டு, அப்படி மேலும் மேலும் அந்த நுகர்வை அதிகப்படுத்துவதின் வாயிலாக நமக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய உற்பத்தியையும் இங்கே இருக்க வேலைவாய்ப்புகளையும் மேலும் அதிகப்படுத்த முடியும் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த பட்ஜெட் என்ன செய்திருக்கிறது என்றால், அந்த ஒரு தொலைநோக்கு பார்வையோடு மக்கள் கையில் அதிகமான பணத்தை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான ஒரு முயற்சியை எடுத்திருக்கிறது. நடுத்தர மக்கள், விவசாயிகள், மீனவர்கள், புதிய தொழில் தொடங்கக்கூடியவர்கள் அல்லது பெருந்தொழில்களில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், எல்லா தரப்பினரிடமும் சரளமான நிதி புழக்கத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு பெரிய முயற்சியை இந்த பட்ஜெட் செய்திருக்கிறது. இந்த பட்ஜெட்டினுடைய ஒரு பெரிய மிக முக்கியமான செய்தியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இது மக்கள் கையில் கூடுதலான ரூபாயை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. இந்த ரூபாயை சேர்ப்பதின் வாயிலாக நாம் ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார சுழற்சியையும் வளர்ச்சியையும் அதன் மூலமாக எதிர்காலத்திற்கான ஒரு முன்னேற்றத்தையும் அடைவோம் என்ற ஒரு தொலைநோக்கு திட்டத்தோடு தான் இந்த பட்ஜெட் வடிவமைப்பு செய்யப்பட்டிருக்கிறது.
இன்னொரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை பார்க்குறோம். மருத்துவ கல்லூரியில் 10,000 சீட்டு வந்து அதிகம் பண்ணியிருக்காங்க. 75,000 டோட்டலாக 5 இயர்ஸ்க்கு திட்டமிட்டிருக்காங்க. வந்து இது என்ன மாற்றத்தை கொண்டு வரும்னு நினைக்கிறீங்க? இன்னொன்று சேர்த்தே கேட்டுடுறேன். காப்பீட்டு துறையில் வந்து நேரடி அந்நிய முதலீடு வந்து 100% உயர்த்தப்பட்டிருக்கிறது 74%.
100%.
இது என்ன ஒரு தாக்கத்தை கொண்டு வரும்னு ஐடியாவோட இதை கொண்டு வந்திருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்கள் உலகத்திலே எனக்கு தெரிஞ்சு பார்க்கும்பொழுது இந்த பொது மருத்துவ வசதிகள், அதாவது ஜென்ரலான ஒரு ஹெல்த் வழிமுறைகள் இருக்கு இல்லையா, அது வந்து இந்தியாவில் தான் ரொம்ப சீப். கம்பேரிட்டிவ்லி சொல்லணும்னா நம்ம தான் ரொம்ப சீப். அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள். நான் தேசிய அளவில் இருக்கக்கூடிய பல்வேறு நம்முடைய பொது அரசு மருத்துவமனைகளில் தான் நாம் அதிகபட்ச மக்கள் சிகிச்சை எடுத்துக்கொள்கிறார்கள். இப்போ என்ன நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த மருத்துவமனைகளுக்கு தேவையான மருத்துவர்களை நாம் அதிகமாக உருவாக்கி கொண்டே இருக்க வேண்டும். அப்போ தான் நமக்கு வந்து நம்ம உதாரணமாக இப்போ நீங்கள் 75,000 சீட்டுகள் நம்ம வந்து அடுத்த சில ஆண்டுகளில் நம்ம உருவாக்க போகிறோம்னா, அடுத்த ஆண்டுகளில் 10,000 சீட்டை நம்ம உருவாக்க போகிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதில் குறிப்பிட்ட சதவீதத்தினர் கண்டிப்பாக அரசு பணிக்கு வருவாங்க அல்லது தனியார் பணிக்கு போவாங்க. ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக அவங்க வந்து தேர்ந்த மருத்துவர்களாக உருவாங்க. இவ்வளவு பெரிய 140 கோடி மக்கள் மத்தியில் நமக்கு வந்து தேவைப்படக்கூடிய மருத்துவர்களுடைய எண்ணிக்கை மிக மிக அதிகம். அந்த மருத்துவ சேவைகளிலேயே அரசு துறை மருத்துவ சேவைகளுக்கு வரக்கூடியவருடைய எண்ணிக்கையும் தேவை அதிகம். அப்படி இருக்கும்போது நாம் அதிகமான எண்ணிக்கையிலான மருத்துவர்களை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதுவும் நம்முடைய நாட்டில் நாம் தனியார் மருத்துவமனைகளை விட அரசு மருத்துவமனைகளை தான் அதிகமாக நம்பியிருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களுக்கான மருத்துவமனையாக இன்றைக்கு பொது மருத்துவமனைகள் தான் இருக்கின்றன. இந்த தொலைநோக்கு பார்வையோடு பார்க்கும்பொழுது நமக்கு கூடுதலான மருத்துவர்களை உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. கூடுதலான மருத்துவர்களை உருவாக்க வேண்டும் என்றால் கூடுதலான மருத்துவ கல்லூரிகளை உருவாக்க வேண்டும். அப்போ நீங்கள் உதாரணமாக நீங்கள் 10,000 மாணவர்களை நீங்கள் சேர்க்குறீங்க அப்படின்னு சொன்னால், குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு கல்லூரிக்கு 150 சீட்டுகள் நீங்கள் ஒதுக்குகிறீர்கள்னு வச்சுக்கோங்க. எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய கல்லூரிகளுக்கு கூடுதலான இடங்களை ஒரு கட்டம் வரைக்கும் ஒதுக்க முடியும். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் புதிதான மருத்துவக் கல்லூரிகளை நீங்கள் வந்து அனுமதிக்க வேண்டும். தனியார் மருத்துவக் கல்லூரியாக இருந்தாலும் சரி, அரசு மருத்துவக் கல்லூரியாக இருந்தாலும் சரி, நீங்கள் புதிய மருத்துவக் கல்லூரிகளை அனுமதிக்க வேண்டும். இப்போது புதிய மருத்துவக் கல்லூரிகள் என்றால் தனியாக வராது, அது வந்து மருத்துவமனையோடு தான் சேர்ந்து வரும். அப்போது பக்கத்திலேயே ஒரு மருத்துவமனை வேண்டும், அப்போ தான் மருத்துவக் கல்லூரி வர முடியும். அப்போது இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து எப்படி மேலும் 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 பெருகுகிறது என்பதுதான் இதில் மிக முக்கியமானது. அப்போது ஒரு மருத்துவமனை, மருத்துவமனையோடு சேர்ந்த மருத்துவக் கல்லூரி, அதில் சேரக்கூடிய மாணவருடைய எண்ணிக்கை அதிகமாகுதல், அது வந்து எக்ஸிஸ்டிங்காக இருந்தாலும் அதனுடைய எண்ணிக்கை கூடுதலாகும், அல்லது புதுசான வந்தாலும் அது அதிகமாக வரும். அப்போது நம்முடைய மருத்துவ கட்டமைப்பு என்பது இது மறைமுகமாக நம்முடைய மருத்துவ கட்டமைப்புக்கு செய்யப்பட்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு திட்டமாகத்தான் இதை பார்க்கிறேன். அப்போ இயல்பாகவே என்ன நாம பார்க்கிறோம் அப்படின்னா, இந்த மருத்துவமனை வாயிலாக பயன் பெறுவோரை மனதில் வைத்துக்கொண்டு, மக்களை, பொதுமக்களை மனதில் வைத்துக்கொண்டு தான் இந்த திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. அது நமக்கு இன்னும் சொல்ல போனால் நம்ம வந்து இன்னும் அதிகமான எண்ணிக்கையிலான மருத்துவர்கள் நமக்கு தேவை. அதுதான் இருக்கு. நம்ம இப்போ பண்ணியிருக்கக்கூடிய இந்த முயற்சியை நாம் நிச்சயமாக பாராட்டுகிறோம். ஆனால் இன்னும் கூடுதலான மருத்துவமனைகள் நமக்கு தேவை, மருத்துவர்கள் நமக்கு தேவை. துறை சார்ந்த மருத்துவர்களுடைய கூடுதலான, இப்போ நீங்கள் ஒரு அட்லீஸ்ட் MBBS படித்த பிற்பாடு தான் அவங்களால மேலே MDO, MSO, இன்னும் ஸ்பெஷலைசேஷனோ போக முடியும். அப்போது கீழே பேஸை வந்து இன்னும் அதிகப்படுத்த வேண்டிய இடம் இருக்குது. அப்போ தான் நீங்கள் மேலே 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 இப்போ இருக்கக்கூடிய, இப்போ முதல்ல நீங்கள் 75,000 சீட் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் யோசிச்சு பாருங்கள், மேலே இருக்கக்கூடிய MSO, MDO, மேலே வரக்கூடிய ஸ்பெஷாலிட்டிக்கான சீட்டும் படிப்படியாக உயரும்.
ம்.
அப்போது இயல்பாகவே நம்முடைய மருத்துவ கட்டமைப்பு, இலவசமான மருத்துவமனைகள், அதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறது என்னென்னா, எந்த நாட்டிலும் இப்படிப்பட்ட வசதிகள் எங்கும் இல்லை, இந்தியாவில் தான் இருக்கிறது.
ம். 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 எஸ். ம்.
அதற்கான கட்டமைப்பை மறைமுகமாகவும் சரி நேர்முகமாகவும் சரி இந்திய அரசாங்கம் உருவாக்குகிறது.
ம்.
நேர்முகமாகவும் சரி. இப்போ இன்னொரு விஷயத்தை நீங்கள் கேட்டீங்க, அந்த 74% 100% மருத்துவ காப்பீடு.
ம். ம். ம்.
நிச்சயமாக நமக்கு இன்னைக்கு மருத்துவ காப்பீடு அவசியம். அது வந்து வெளிநாட்டு நிறுவனங்கள் உள்நாட்டு நிறுவனங்கள் என்பது இதில் முக்கியம் அல்ல.
ம். ம்.
இதில் யார் நல்ல சேவையை வழங்குகிறார்கள், யார் கூடுதலான நீங்கள் வந்து காப்பீட்டை வழங்குகிறார்கள், முழுமையான காப்பீட்டை வழங்குகிறார்கள், காம்ப்ரஹென்சிவ் நான் சொல்கிறேன். ஸோ அதாவது நிறைய காப்பீட்டு நிறுவனங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்னவென்னா, ஒரு சில பெட்டுகளுடைய ரேட்ஸை வந்து சிலது தான் அனுமதிச்சிருப்பாங்க, சில மருத்துவ ப்ரொசீஜர்ஸ்க்கு தான் அனுமதிச்சிருப்பாங்க, சிலதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க.
ம். ஆமா.
அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பல இந்த மாதிரியான காப்பீட்டு நிறுவனங்கள் உள்நாட்டுக்குள் வரும்பொழுது இங்கே அதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு காம்படிஷன், போட்டி உருவாகும். அப்போ இயல்பாகவே காப்பீட்டுத் துறையில் போதுமான அளவு பொதுமக்களாகிய நமக்கு நிறைய சாய்ஸ் இருக்கு. யாரிடம் போய் நாம் வந்து காப்பீடு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்கான சாய்ஸ் இருக்குது. ரெண்டாவது, அவர்களும் கூடுதலான வாடிக்கையாளரை பெற வேண்டும் என்பதற்காக கூடுதலான வாய்ப்புகளை நமக்கு வழங்குவார்கள். நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அவங்க இப்போ நீங்கள் பல காம்ப்ரஹென்சிவ் ஸ்கீம்ஸோ இல்லை இந்த மாதிரி கம்ப்ளீட் ஸ்கீம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற நாம், அதுவும் இன்னைக்கு மருத்துவத்துறையில் புதுசு புதுசாக கருவிகள் வருகின்றன, புதுசு புதுசாக நீங்கள் ப்ரொசீஜர்ஸ் வருகின்றன, நோயும் புதுசு புதுசாக வருகிறது.
ம். ம். ம்.
அப்போ எல்லாவற்றையும் நீங்கள் வந்து உள்ளடக்கியதாக உங்களுக்கான காப்பீடு அவசியமாக இருக்கிறது.
ம். ம்.
ஒன்று.
ம்.
இரண்டாவது, உங்களுக்கான செலவினங்கள். இப்போ நீங்கள் இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த மெடிக்கல் இன்ஃப்ளேஷன் ஒன்று சொல்லுவாங்க. இந்த மெடிக்கல் இன்ஃப்ளேஷன்னா மருத்துவ ரீதியாக ஒவ்வொரு ஆண்டும் ஆகக்கூடிய கட்டணத்தினுடைய எவ்வளோ செலவு அதிகமாகிறது, 14% என்று ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது.
ம். அதிகரிக்குது. ம். ம்.
அப்படி என்றால் நாம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் நிச்சயமாக கடந்த ஆண்டை விட அதிகமான செலவு செய்கிறோம். அப்போ இயல்பாகவே நம்மிடம் அவ்வளோ பணம் இருக்காது.
ம்.
நம்ம காப்பீட்டை நம்பித்தான் இன்னைக்கு வந்து போக வேண்டியிருக்குது. அப்போ அந்த காப்பீட்டில் போதுமான அளவு நம்முடைய பிளேயர்ஸ் நிறைய பேர் அதில் இருக்காகணும்.
ம். ம்.
இருந்தால் தான் நமக்கு வந்து கூடுதலான பெனிஃபிட் இருக்கும்.
ம்.
அந்த வகையில் இந்த 74% 100% வாய்ப்பு என்பது வெளிநாட்டு காப்பீட்டு நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது என்பது இங்கே கூடுதலான வாய்ப்புகளை நம்மை போன்ற சாதாரணருக்கு அதை ஏற்படுத்தி தரும்.
ம்.
அதை கூடுதலாக நாம் நல்லபடியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
வெங்கடேஷ் சார், அதாவது மத்திய அரசு என்னதான் ஒரு நிதிநிலை அறிக்கையை தாக்கல் பண்ணாலும் அதுல மாநில அரசுகளுக்கான பங்கு என்னவா இருக்கணும், இப்ப என்னவா இருக்கிறதா நீங்க பார்க்குறீங்க? எப்படி அவங்க வந்து செயல்பட்டால் நமக்கு நிஜமாவே, ஏன்னா அவங்களோட எல்லாரோட பங்களிப்பும் இல்லாமல் ஒரு பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்க முடியாது, ஒரு வளர்ச்சி அடைந்த இந்தியா அப்படின்ற ஒன்று இருக்கவே முடியாது. சார், நிஜமாவே அந்த இலக்குகளை நோக்கி நம்ம பயணிக்கணும்னா மாநில அரசுகள் இன்னும் இதை ரோல் எப்படி இந்த பட்ஜெட்டை முழுமையாக செயல்படுத்தணும்னா அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது இந்தியாவுக்கான பட்ஜெட்டுன்னு நம்ம சொன்னாலும் இது மாநில அரசுகளுக்கு கொடுக்கக்கூடிய நிதிக்கான பட்ஜெட்டு தான்.
ம்.
இது வந்து எதுவுமே மத்திய அரசு அப்படிங்கிறது என்னென்னா மாநில அரசுகளை சார்ந்து மாநில அரசுகளுக்கு கொடுக்கக்கூடிய நிதி, அந்த நிதியை பல்வேறு பகுதிகளாக பிரித்து, அது கல்வியாக இருக்கட்டும், டிஃபென்ஸாக இருக்கட்டும், அல்லது வந்து வேறு ஏதோ உற்பத்தி துறையாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அந்தந்த துறைகளுக்கு ஒதுக்கப்படக்கூடிய நிதி என்பது அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தொழில்துறைக்குத்தான் வந்து சேரப்போகிறது, அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய சேவைத்துறைக்கு தான் வந்து சேரப்போகிறது. ஆக நம்ம வந்து இது வந்து இந்தியாவினுடைய பட்ஜெட் என்று சொன்னாலும் இது அந்தந்த மாநிலங்களுக்கு தான் பயனளிக்க போகின்றன. குறிப்பாக சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆந்திர பிரதேச அரசுக்கான நிறைய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டன. இந்த முறை பார்த்தீங்கன்னா பீகார் மாநிலத்துக்கான பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த குறிப்பாக இருக்கக்கூடிய அந்த கவனம் என்பது ஒரு பக்கம், அதே சமயத்தில் பல்வேறு இந்த திட்டங்கள் அறிவிக்கப்படக்கூடிய இந்த நிதி ஒதுக்கீடுகள் என்பதே நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எங்கே போய் சேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு மாநிலங்களில் இருக்குது. இப்போ உதாரணமாக நம்ம எடுத்துக்கொண்டோம்னா, இப்போ நீங்கள் கல்வி அப்படின்னு சொன்னால் எடுத்தாலும் சரி, ரயில்வேஸ் அப்படின்னு எடுத்துக்கொண்டாலும் சரி, இப்போ ரயில்வேக்கு வந்து 2.52 லட்சம் கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 200 வந்தே பாரத் ரயில் வந்து வரப்போகுது அடுத்த 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள்னா, அந்த வந்தே பாரத் ரயில் எங்கே ஓடப்போகுது? பல்வேறு மாநிலங்களுக்கு இடையே தான் ஓடப்போகுது. அப்படின்னா அந்த உற்பத்தி செய்யக்கூடிய இப்போ நம்ம ஊரில் ICFக்கு தான் அதனுடைய ஒரு ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் இங்கே தான் வரப்போகுது. அப்போ இங்கே தான் வந்து அந்த நிதி வந்து இங்கே தான் செலவாக போகுது. இங்கேருந்து உற்பத்தி செய்து அதை இங்கே இருக்கக்கூடிய நம்ம முக்கியமான எந்தெந்த வழித்தடங்களில் ஓட விடணுமோ அதற்கான திட்டங்கள் போகுது. அப்போது மாநிலங்கள் என்ன கேட்கணும்னா, அல்லது மாநிலங்கள் எப்படி இதை பயன்படுத்தி கொள்ளணும்னா, கூடுதலான திட்டங்களை எங்கள் மாநிலங்களுக்கு வழங்குங்கள், கூடுதலான வாய்ப்புகளை எங்களுக்கு வழங்குங்கள். எங்களிடம் வந்து நீங்கள் உற்பத்திக்கான எல்லா வாய்ப்புகளையும் நாங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறோம். நாங்கள் மாநில அரசு ரீதியாக நாங்கள் வந்து இந்தந்த மாதிரியான திட்டங்களை வைத்துக்கொண்டு, ஏன்னா இந்த ஃபண்டிங் வரும்பொழுது, இந்த திட்டங்கள் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அது அந்த மாநில அரசினுடைய ஒரு நிதி ஆதாரத்தையும் மேம்படுத்தும். அப்போது இயல்பாகவே இது ரெண்டுமே கைகோர்த்து தான் நடக்கப் போகிறது. மாநில அரசின் வாயிலாகத்தான் மத்திய அரசும் தன்னுடைய செயல் திட்டங்களை வந்து நிறைவேற்றப் போகின்றன, தன்னுடைய தொலைநோக்கு பார்வையும் நிறைவேற்றப் போகிறது. அந்த வகையில் இந்த அளவுக்கு கூடுதலான ஒரு நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டிருக்கிறது, பல்வேறு துறைகள் சார்ந்த நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டிருக்கின்றன. அப்படி இருக்கும்போது இதை பயன்படுத்திக் கொள்வது அந்தந்த மாநிலங்களுடைய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாகத்தான் நான் பார்க்கிறேன்.
வெங்கடேஷ் சார், இந்த பட்ஜெட்டில் வந்து ஆரம்பிக்கும் போதே அவங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னாங்க, வந்து விவசாயிகள், ஏழை எளிய மக்கள், வந்து அப்புறம் மகளிர், அப்புறம் இளையோர், இதை வந்து பேஸ் பண்ணி தான் இந்த பட்ஜெட்டே அவங்களுக்கு டெவலப்மெண்ட்டை பற்றி தான். உண்மையிலே இந்த பட்ஜெட் அந்த டைரக்ஷன் நோக்கி போயிருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்க?
ஆமாம், இப்போ நீங்கள் வேலைவாய்ப்பு உருவாக்கம் குறிப்பாக நீங்கள் வந்து இதில் ஒரு திட்டம் என்ன வந்து ரொம்ப சட்டுன்னு மனசில் கவர்ந்தது என்னென்னா, முதல் முறையாக தொழில் முனைவோராக தொடங்கும் பட்டியலின மற்றும் பழங்குடி பெண்களுக்கு அடுத்த 5 ஆண்டுகளில் 2 கோடி ரூபாய் வரை கடன் வழங்கும் புதிய திட்டம். நீங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு திட்டமாக இதை நான் பார்க்கிறேன். அதாவது SC/ST மக்களில் இருக்கக்கூடிய மகளிரில் அந்த குறிப்பாக அவங்க வந்து ஒரு நியூ ஜெனரேஷன் ஆண்டர்பிரனர்ஸாக உருவாகிறாங்க அப்படின்னா அதுக்கு அரசாங்கம் வந்து உதவி செய்கிறது. அப்போது நம்ம எப்படி பார்க்கணும்னா, இது ஒரு சாம்பிளுக்காக ஒரு திட்டம் சொல்கிறேன். இது மாதிரி ஏராளமான பல திட்டங்களை இந்த பட்ஜெட்டில் நம்ம பார்க்குறோம். அப்போது மகளிர் சுயமாக தங்களுடைய முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்வதற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை உருவாக்கி தர வேண்டும். அதே மாதிரி நீங்கள் கிசான் கிரெடிட் கார்டு சொல்கிறோம். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து என்னென்னா மக்கள் கையில் வாய்ப்புகளை கொடுப்பது மட்டும்தான் இந்த அரசாங்கத்தினுடைய நோக்கமாக இருக்குது. அந்த வகையில் இந்த பட்ஜெட் என்பது உண்மையில் நாம் எல்லா தரப்பினரையும் மனதில் வைத்துக்கொண்டு தான் இந்த திட்டம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ஒரு செய்தி என்னவென்றால், இது கொண்டு போய் சேர்க்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு வந்து பல்வேறு ஏஜென்சிகளிடம் இருக்கின்றன. அவர்கள் அதை முழுமையாக செய்வார்களே ஆனால் நாம் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியை நம்ம அந்த 6.8% என்பது வந்து ஒரு இப்போது பார்க்கும்போது ஒரு குறைச்சலான மதிப்பீடாக தெரிகிறது. ஏன்னா குறைஞ்சபட்சம் நம்ம வந்து 8% ஜிடிபி வளர்ச்சியாவது இருக்க வேண்டும் என்று நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ம் ம்
அந்த மாதிரியான ஒரு வளர்ச்சியை நோக்கி நாம் போகணும். அதுவும் நாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய சர்வதேச பொருளாதார சூழ்நிலை, அதே சமயத்தில் போர் மேகங்கள் சூழ்ந்த ஒரு சூழ்நிலையில் நாம் வந்து கூடுதலான வளர்ச்சியை நோக்கி அந்த அனிமல் ஸ்பிரிட்னு சொல்லலாம், அந்த அனிமல் ஸ்பிரிட்டோடு நம்ம வந்து தனியார் முதலீடுகளையும் கொண்டு வந்து அரசு முதலீட்டினுடைய ஒரு வேகத்தையும் அதிகப்படுத்தி நாம் மேம்படுத்தும் பொழுது தான் நாம் அந்த எண்ணிக்கையை, அந்த ஒரு ஜிடிபியினுடைய ஒரு மதிப்பீட்டை நாம் தொட முடியும்.
ம்
அந்த வேகத்துக்கு, அந்த முனைப்புக்கு நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி இளையோர், குறிப்பாக நீங்கள் வந்து பெண்கள், இந்த மாதிரி பல்வேறு தரப்பின விவசாயிகள் எல்லாரையுமே வந்து ஊக்கப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது, தூண்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது, அவர்களுக்கான உதவிகளை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதன் வாயிலாக அவர்கள் தங்களுடைய தொழிலை இன்னும் மேம்படுத்துவார்கள், வளப்படுத்துவார்கள், அதிகப்படுத்துவார்கள். அதைத்தான் இந்த அரசாங்கம், அதாவது நம்ம இப்போ வந்து என்ன சொன்னது, கேட்டலிஸ்ட்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில், அது மாதிரி பின்னாடி இருந்து தூண்டி விடக்கூடிய வளர்ச்சியை வந்து ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு செயல் திட்டமாகத்தான் இந்த நிதிநிலை அறிக்கையை நான் பார்க்கிறேன்.
ம் கரெக்ட். நீங்க சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 1,70,00,000 விவசாயிகள் பயனளிக்க கூட ஒரு 100 மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து ஒரு திட்டம் அப்படின்ற அறிவிப்புகளை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட மிக்க நன்றி.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.